மோசம் செய்தவர் நாசமடைவார்கள் என்கிற உலக வழக்கு வீண் போகாது. இது குறித்து தாங்கள் கிளேசப்பட வேண்டுவதில்லை. தங்களுக்கு நடராஜ பெருமான் ஒரு விதத்திலும் குறைவு வரச் செய்யார். இது சத்தியம். நான் அவ்விடமளவும் தாங்கள் தற்காலத்தில் இருக்கபடியே ஒரு அலுவல் இருக்க வேண்டும். நான் வந்த பின்பு தாங்கள் இஷ்டப்படியே நடத்தி கொள்ளலாம். என் தேகம் மறையாமல் இருக்குமாகில் எவ்விதத்திலும் தங்கள் கருத்தை நடராஜ பெருமான் திருவடி துணையை கொண்டு முடித்து விப்பேன். இதில் சந்தேகம் வேண்டுவதில்லை. என்னிடத்தில் தங்களுக்கு இருக்கின்ற பிரியம் எவ்வளவு, அதில் என் மடங்கு தங்களிடத்தில் எனக்கு இருக்கிறது என்று நான் சொல்வதென்ன, கடவுளுக்கு தெரியும். ஆதலால் என்னிடத்தில் அவநம்பிக்கை வேண்டுவதில்லை. நான் வருவதற்கு தடை என்னவென்றால், நமது நடராஜ பெருமானை கேட்கும் தோறும் நல்லது, இன்னும் சற்றே பொறு, இன்னும் சற்றே இரு என்று உத்தரவாகிறது. இதை அசலாருக்கு சொன்னால் நம்பார்கள். தங்கள் மட்டில் மாத்திரம் குறிப்பிட்டேன். ஆனால் இன்னும் சற்றே இரு என்றபடியால் இரண்டொரு மாதமாக காணுகின்றது. தாங்கள் அவசரப்பட வேண்டாம். இப்போது எவ்வளவு வருத்தப்படுகின்றீர்களோ